ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன்.
உங்கள் இதயத்தில் இருத்தி தியானிக்க உங்களுக்கான இன்றைய வசனங்கள். மத்தேயு அதிகாரம் 16, இறைவசனங்கள் 21-23 முடிய. இயேசு தாம் எருசலேமுக்கு போய் மூப்பர்கள், தலைமை குருக்கள், மறைநூல் அறிஞர்கள் ஆகியோரால் பலவாறு துன்பப்படவும் கொலை செய்யப்படவும் மூன்றாம் நாள் உயிருடன் எழுப்பப்படவும் வேண்டுமென்பதை தம் சீடருக்கு அந்நேரம் முதல் எடுத்துரைக்க தொடங்கினார். பேதுரு அவரை தனியே அழைத்து கடிந்து கொண்டு, ஆண்டவரே, இது வேண்டாம், இப்படி உமக்கு நடக்கவே கூடாது என்றார். ஆனால் இயேசு பேதுருவை திரும்பி பார்த்து, என் கண் முன்னே நில்லாதே சாத்தானே, நீ எனக்கு தடையாய் இருக்கிறாய். ஏனெனில் நீ கடவுளுக்கு ஏற்றவை பற்றி எண்ணாமல் மனிதருக்கு ஏற்றவை பற்றியே எண்ணுகிறாய் என்றார். ஜெபம். எங்களுக்கு இளைப்பாறுதல் தரும் அன்பு தெய்வமே, உம்மை வாழ்த்தி போற்றி துதித்து வணங்குகின்றோம். இன்று இந்த இறை வசனங்கள் வழியாக நீர் எங்களோடு பேசிய உமது கிருபைக்காக நன்றி கூறுகின்றோம். நீர் உம் தந்தையின் விருப்பத்தை நிறைவேற்றவே இந்த உலகில் பிறந்தீர். அன்று பேதுரு உம்மேல் உள்ள அன்பின் பொருட்டு நீர் உம் தந்தைக்கு ஏற்புடையவாறு செயல்படுவதற்கு தடை விதித்தார். நீர் அதை விரும்பவில்லை, அவரை கடிந்து கொண்டீர். அப்பா, எங்கள் வாழ்வில் நாங்களும் உம்மை போன்று தந்தையின் சித்தத்திற்கு வாழ எங்களுக்கு அருள் தாரும். எங்கள் படைப்பின் காரணத்தை உணர பரிசுத்த ஆவியிடம் மன்றாட எங்கள் உள்ளத்தில் ஒரு எழுப்புதலை தாரும். கால் போன போக்கில் வாழாமல் எங்கள் பிறப்பின் நோக்கத்தை நாங்கள் உணர கிருபை செய்யும். கடவுளுக்கு ஏற்றவை பற்றி நாங்கள் சிந்திக்க, அதற்கு தடையாக வரும் அனைத்து விதமான தடைகளை உடைக்க எங்களுக்கு பெலன் தாரும். மனிதருக்கு ஏற்றவை பற்றியே மட்டும் எண்ணி எங்கள் வாழ்வை வாழாமல் கடவுளுக்கு ஏற்றவை பற்றி சிந்தித்து வாழ எங்களுக்கு அருள் தாரும். ஆமேன்.